ஆசிரியர் திரு ராஜ்குமார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள்.
நீங்க அங்க நீங்க போட்டோ எடுங்க.
ஆமாம்,
நீங்க உள்ள போட்டோ எடுங்க.
நீங்கள் இங்கே வாங்க.
அவங்க அமைப்பாளர் அங்க நீங்க போட்டோ எடுங்க. ஆ,
அடுத்ததாக தலைவர் அவர்கள் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். அமைப்பாளர் ரவி அவர்கள் தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். கொடுங்க. உட்காரு. இப்பொழுது விழாவின் தலை தலைமை வகிக்கும் திரு லாரன்ஸ் அவர்களை அழைக்கிறோம்.
தூத்துக்குடி மாவட்ட காமராஜர் நற்பணி மன்றம் சார்பாக பல நிகழ்வுகளை அரங்கேற்றி இருக்கிறோம். அதிலே மாவட்ட தலைவர் என்ற முறையிலே நானும், அமைப்பாளர் என்ற முறையிலே அண்ணன் ரவி அவர்களும் இணைந்து செய்த காரியங்கள் பலவாறு இருப்பினும், கடந்த காலங்களிலே சமூகத்திற்காக செய்யப்பட்ட பணி அதிகம் செய்திருந்தாலும் கூட, இன்றைய தினம் இன்று ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாள் வந்து புதிதாக ஒரு அருமையான நாளாக, ஏன்னா மார்சல் நேசமணி அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டும் பிறந்த நாளை பின்னிட்டும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வானது மிகச் சிறப்பு. அதிலே இந்த நிகழ்விலே நானும் தலைமை தாங்கி அண்ணன் அர்னால்டு அரசு அவர்களும் நம்முடைய ராஜ்குமார் சார் அவர்களும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறதும், மேலும் இதுபோல விழாக்கள் பல இன்னும் இந்த காமராஜர் நற்பணி மன்றம் மூலமாக நடத்தப்படும் என்று அண்ணன் அமைப்பாளர் ரவி அவர்களின் விருப்பத்திற்கு இணங்க தலைவர் தலைவராகிய நானும் ஒப்புக்கொண்டு இது போன்ற இலக்கிய விழாக்களும் சமூக நல்லிணக்க விழாக்களும் பலவாறு நடத்தப்படும் என்றும், இந்த நிகழ்வை தொடங்கி நடத்த அடுத்தடுத்த அடுத்தடுத்தபடியான உள்ளங்களும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளிலுமே மகிழ்வு ததும்ப ஒப்புக்கொள்கிறோம். தலைமையை ஏற்று இந்த உரையை அனைவருக்கும் சிறப்புடன் அமைய வாழ்த்துக்கள் கூறி நிறைவு செய்கிறேன்.